அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். நம்முடைய குதம்பை சித்தர் கூறிய பாட்டோட விளக்கத்தை நேரடியாக பயிற்சியாக ஆதி பிரண வாசியத்து கற்றுத்தரப்படுகிறது. துன்பம் இல்லாமல் இருக்கணும், துன்பம் வராமல் இருக்கணும் மனிதனுக்கு. துதிப்போருக்கு வல்வினைவோம் துன்பம் போம் கந்த சஷ்டி கவசம் சொல்கிறாங்க. குதம்பை சித்தர் அந்த பாட்டை குறிப்பிடுறார். எல்லா சித்தர்களும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் தான் பெற்ற அகனும் பாட்டை எழுதி வச்சு போயிட்டாங்க. கவனிங்க, துன்பம் இல்லாமல் இருக்கணும், என்ன பண்ணணும்? பூரணத்தை உள்ளே கண்டவனுக்கு இந்த புவியில் ஒரு சுட்டு துன்பம் வருவதற்கு காரணம் கிடையாதுங்கிறார். பூரணத்தை உள்ளார் கண்டவனுக்கு இந்த பூமியில் ஒரு சுட்டு துன்பம் வருவதற்கு காரணம் இல்லை. பூமியில் வர பிறக்க காரணம் இல்லைங்கிறார், தேவையில்லைங்கிறார். அப்போ மறுபிறப்பு இல்லை, துன்பம் இல்லை. எப்போ? பூரணத்தை உள்ளே கண்டவனுக்கு. அது என்ன சார் பூரணம் அப்படின்னா, தாயின் வயிற்றில் கர்ப்பப்பையில் உள்ள இருக்கிறவர்களும் நமக்கு 16 அங்குல மூச்சு ஓடிக்கொண்டிருந்தது. அந்த மூச்சுக்குத்தான் பூரணம் என்று பெயர். இப்போ குழந்தை பிறந்து வெளியே தொப்புள் முடிச்சு போட்டவுடன் இப்போ சூரியன் சந்திர மூக்குலே மூச்சு விட்டு இருக்க முடியல. இந்த 12 அங்குல மூச்சை முழுமையாக நிப்பாட்டி சதாகாலம் 16 அங்குல மூச்சாக பூரணத்தை உள்ளே பார்த்து கொண்டிருப்பவங்களுக்கு துன்பம் இல்லை, யமபயம் இல்லை, மறுபிறப்பில்லை, இந்த பூமியில் நாம் பிறக்க மாட்டோம் என்று குதம்பை சித்தர் கூறிய பாட்டு விளக்கத்தை எங்களுக்கு கூறி அதை நேரடியாக பயிற்சியாக நம்முடைய ஆதி பிரண வாசி வித்தையில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் இறைசக்தி மையம் 790 463 80 79.